பாரதி, எங்கள் காமராஜர், எங்களுடைய ஜீவானந்தம், எங்கள் சிங்கார வேலர்.
உட்கார். என்ன அண்ணே பேச வேண்டியிருக்கு, உட்கார். Yes yes yes, continue continue continue.
Speaker.
அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் சாட்டை துரைமுருகன் சாணக்கியா சேனலில் வேற லெவல் சம்பவம் பண்ணி விட்டாரு. இந்த அணில் கூட்டம் கிடந்து கதர் கதர்னு கதறது. ஏ சாட்டை ஏ சாட்டை, எங்கள் தலைவர் விஜய் எப்படி ஓடுகாலி பையன்னு சொல்லலாம் மேடையிலே சொல்லிட்டாரே. இந்த ஆள் வந்து சொல்கிறாரு, எனக்கா தேட்டரில் படம் பார்க்க வந்தீங்க, ஆனால் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை உங்கள் வீட்டுக்கே வருவேன்னு சொல்லி விஜய் சொல்கிறாரு. எங்கே விஜய் வந்து கிழிச்சாரு, 40 பேர் இறந்து போனப்போ ஓடி போன ஓடுகாலி பையன் அப்படின்னு டேரெக்டாகவே சொல்லிட்டார். அதை கொஞ்சம் சாப்பிட்டா what bro it is very wrong bro அப்படின்னு சொல்லி வச்சு ஊறி ஊறி ஊறின்னு விஜயை உரிச்சு அவர் வந்து மொத்தம் ஒரு அரை மணி நேரம் பேசினார். அதில் தனியாக துண்டாக ஒரு 10 நிமிஷம் அந்த விஜய் கும்பலையும் விஜயோடைய அரசியலையும் ஒப்பிட்டு ஒப்பிட்டு அடித்த அடியில் நாஞ்சில் சம்பத்து மூஞ்செல்லாம் வீங்கி போச்சு. அந்த அளவு கண்ணில் சடார் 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 சடார்னு அப்படி அடிப்பாங்கல்ல. டே எவ்வளோதான்டா அடிப்பேன், நம்மளுக்கே பாவமாக இருக்குது. சாட்டை எவ்வளோதான் நாஞ்சில் சம்பத்தை அப்படி போட்டு மூஞ்சியில் படார் படா அப்படி அடிப்பாங்கல்ல, அது மாதிரி அடிச்சு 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 சாட்டை கேட்ட கேள்வி ஒன்று ஒன்று இப்படி இவர் சொல்கிறாரே, ஆனால் இவர் வந்து மக்களுக்கான தலைவரா, ஐயோ ஐயோ அம்மா அம்மா அம்மா, இவரோட கொள்கை என்ன, ஒன்றும் இல்லை கூமுட்டை, ஐயோ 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 அப்படி அடிச்சு அடிச்சு அடியில் அப்படியே கதறானுங்க, கடந்து கலவரம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏ சாட்டை நிறைய இடத்துல சாட்டை பேசங்களோ, உக்காடுறா உக்காடுறா உக்காருங்கப்பான்னு பாண்டையெல்லாம் வெறுத்துருப்பாப்புல. ஐயோ சாட்டை இன்னும் அப்படி பேசுகிற அப்படிங்கிற அளவுக்கு சரியான ஸ்பீச்சு, போல்ட் அண்ட் பிரேவ்டா. நம்மளுக்கு கூட ஒரு சில விஷயங்கள்லாம் பேசுகிறதுக்கு பயமாக இருக்கும், அதெல்லாம் எதுவுமே கிடையாது. என்ன ஆனாலும் சரி நான் பேசுவேன்டா, எந்த மேடையாக இருந்தாலும் சரி பேசுவேன்னு வச்சு உரிச்சார் பாருங்க. சாட்டை ராயல் சல்யூட்டியா அப்படின்னு தான் சொல்லணும். அது வந்து சாணக்கியா சேனலில் இருக்குது பாருங்கள். 2 மணி நேரம் 40 நிமிஷம். அதில் நான் 2 மணி நேரம் முழுசாக அன்றைக்கி காலையில் 5 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணேன். அப்படியே 7 மணி வரையும் போச்சு. ஒரு நிமிஷம் கூட நம்மளுக்கு போர் அடிக்கல. சாட்டை எண்ணெய் பேச்சு, அதுக்கப்புறம் இந்த நாஞ்சில் சம்பத்து, அந்த ஆள் ஏதோ பேச்சாளர் நல்லா பேசுவான்னு பார்த்தா, நான் இப்போ தான் நாஞ்சில் சம்பத்தோட பேச்சை கேட்குறேன். அந்த ஆளுக்கு பேசவும் தரல ஒன்றுக்கும் தரல, கிறுக்கு பைய மாதிரி சீமான 1% ஓட்டு வாங்கி விடுவார். நாம் தமிழர் கட்சியில் காளியம்மாள் போய்விட்டது, கல்யாண சுந்தரம் போயிட்டார், ராஜீவ்காந்தி போயிட்டார், 1% வந்துடும். அட லூசு பயலே, இந்த மாதிரி லூசு பய. அதான் என்னென்னா இந்த மாதிரி தான் இது பேச ஒழிஞ்சு இதில் ஒரு கருத்து இல்லை, ஒரு ஆழம் இல்லை, ஒரு டென்சிட்டி இல்லை. சாட்டை போட்டு என்ன பொழந்திருக்காருன்னு சொல்லி இப்போ பார்க்குறேன், இப்போ சொல்கிற மாதிரி முதல் சம்பவமே கொலமாசு. அம்பேத்கரை கொள்கை தலைவர் வச்சுட்டு கவின் ஆணவ படுகொலைக்கு எதிராக நீ வந்து குரல் கொடுக்கல அப்படின்னு 2 அப்போ அப்பிட்டு விஜய் மாதிரியே வாயை மூடிட்டாப்புல, வாயை வந்து மூடிக்கிற. அதே மாதிரி மேற்பாரி பிரச்சனையில் திரௌபதி அம்மன் கோயிலுக்குள்ளே பறையர்களை உள்ளே விட மாட்டான்னு சொல்லி அங்கே பிரச்சனை போயிட்டுருக்கு. உன்னுடைய கருத்து என்ன? வாய் திறக்க மாட்டேன். அம்பேத்கர் என்ன சாதிக்கு எதிராக பேசினாரு, சாதியை தீண்டாமைகளுக்கு எதிராக பேசினாரு, நீ எதுக்கு எதிராக என்னடா பேசின அப்படி. அப்புறம் அந்த விஜய் வந்து அந்த மாடுலேஷன் வந்து பண்ணாரு பாருங்க. ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சோன்னே அந்த மாடுலேஷனை போட்டு விட்டாரு.
அந்த மாடுலேஷனுக்கே தனி நம்மளுக்கு பார்க்கறதுன்னா அப்படி அந்த பேச்சு, அவர் பேச்சில் ஒரு உற்சாகம் இருக்குது. அந்த நம்மளுக்கு உற்சாகமாக இருக்குது, அவனுங்களுக்கு கதறானுங்க, கதற கதன்னு அடுத்து சொல்கிறாரு. இந்த மாதிரி காமராஜரே 9 வருஷம் சிறையில் இருந்தார், அதுக்கப்புறம் அவர் அரசியலுக்கு வந்தார். தேவராயா 9 வருஷம் சிறையில் இருந்தார், அதுக்கப்புறம் அவர் அரசியலுக்கு வந்தார். நல்லக்கண்ணையா 7 வருஷம் சிறையில் இருந்தார், அதுக்கப்புறம் அரசியலுக்கு வந்தார். நம்ம அண்ணன் சீமான் அவர்கள் 1.5 வருஷம் சிறையில் இருந்தார், அதுக்கப்புறம் அரசியலுக்கு வந்தார். ஆனால் விஜய் எதுக்கு அரசியலுக்கு வர்ற அப்படின்னு அவ்வளவு நேரம் ஒரு நீட்டி முழங்கிட்டு வந்து வச்சாம்பாருங்க விஜய்க்கு வந்து செங்குத்தா ஆப்பு. இவ்வளோ நாளாக என்னை வந்து தேட்டரில் வந்து பார்த்தீங்க, என்னைய படம் போட்டால் அதனால நான் சினிமா கேரியர் விட்டு உங்களுக்கு வரேன் அப்படிங்கிறாரு. இதெல்லாம் ஒரு காரணமாடா அப்படின்னு வச்சு இது ரெண்டு ஒப்பிட்டு வச்சு அடித்தார் பாருங்க, வேற லெவலில் இருந்துச்சு. அப்படி வந்து நீங்கள் அப்படி மக்களுக்கு ஏதாவது நன்றி கடன் பட்டிருக்க செய்யணும் அப்படின்னா 10 சினிமா தேட்டரை கட்டி விட்டு அவங்கள படமாக்க விட்றா. What bro it is very wrong ப்ரோன்னு ரைமிங்காக அடிக்கிறாப்புல, அப்படியே வச்சு செய்கிற ஒரு ரவ ரவையாக உரிக்கிறாப்புல. உடனே அந்த பக்கம் இருக்க பாண்டே கேட்குறாப்புல, அப்போ சீமான் மட்டும் திரையிலிருந்து தானே வந்தாருன்னொடனே கதறாங்க, ஆ பாண்டே கரெக்டான கேள்வியை கேட்டு விட்டாரா அப்படின்னு. அதுக்கு வச்சு பொலான்னு வச்சார் பாருங்க அந்த பாண்டேக்கு ஒரு போர்டு. சீமானு இன்னும் நாங்கள் ரசிகர் மன்றத்தில் இருக்கிற இந்த சாட்டை துரைமுருகனோ இங்கே இருக்கக்கூடிய நம்ம நெல்லை சிவபாரனையோ சீமான் அவர்களுக்கு ரசிகர் மன்றம் வச்சு வர்றாடா. சீமானை களத்துனார், மக்களுக்காக போராடினார், சிங்கள என்னுடைய மீனவன் அடிச்சா அப்படின்னு அவர் பேசினார், சிறைக்கு போனார். அதே மாதிரி ஈழத்தமிழர் இலங்கை தமிழருக்காக பேசினார். அதில் சீமான் 1.5 வருஷம் தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் இருந்தார். அப்போ மக்களுக்காக போராடி சீமான் வந்தாரா அப்படின்னு வச்சு, ஏன்டா திரையிலேருந்து வந்தது எங்கள் சீமானை சொல்கிறேன்னு சொல்லி வச்சு ஒரு அடி அடித்தார். அதுக்கப்புறம் போகிற போக்கில் இந்த குழு என்ன அப்படிங்கிற மேட்டரில் வேற லெவலில் சம்பவம் பண்ணுறாருங்க. இந்த கனகராஜ் இருக்காரு, அவர் பொது உடைமை கொள்கை, ராம சீனிவாசன் இந்துத்துவ கொள்கை, நாங்கள் நாம் தமிழர் கட்சி தமிழ் தேசிய கொள்கை, திமுக திராவிட கொள்கை, உனக்கு என்னடா கொள்கை கூமுட்டன்னு இதை சொன்னோடனே ஒரு அக்காலாம் உட்காந்துருக்கு, அப்படியே குத்திக்குது. ஐயோ ஐயோ எங்கள் கொள்கை எங்கள் கொள்கை எங்கள் கொள்கை உங்கள் கொள்கை என்னடா தளபதி தளபதி தளபதி, எதுக்குடா வந்தீங்க டிவிக்கே டிவிக்கே டிவிக்கேங்கிற மாதிரி இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா போட்டு பொல பொலன்னு பொழந்தார். அதுக்கப்புறம் இந்த எம்ஜிஆர் ஒப்பிடுவீங்க, ஒப்பிடுறாங்க. எம்ஜிஆர் எப்படி அண்ணா எப்படி 67ஓ அதே மாதிரி இவர் எம்ஜிஆர் மாதிரி 77 77 அப்படின்னு சொல்லி இவங்க ஒப்பிடுறாங்க. அண்ணா திமுக ஆரம்பிச்சு அண்ணா 20 வருஷம் கழிச்சு தான் ஆட்சியை பிடிக்கிறா. அதே மாதிரி எம்ஜிஆருக்கு 20 வருஷம் வரலாறுக்கு எம்எல்சி இருந்துட்டு இந்த ஆள் அந்த மாதிரி என்ன பண்ணியிருக்கா அப்படின்ட்டு அந்த ஒப்பீடு கரெக்டாக எம்ஜிஆருக்கும் விஜய்க்கு வந்து சொல்கிறாரு. எம்ஜிஆர் எப்படி பாட்டு போடுவாருன்னா, என்ன வளம் இல்லை இந்த தமிழ்நாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் அயல் நாட்டின் பாட்டு போடுவார். ஆனால் இவர் ஒரு ஆபாச நடிகர், நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இவங்க அப்பா மூலியமாக ஏ படங்களாக எடுத்து அறநிர்வாண படங்களாக எடுத்து இந்த பிஸ்மி சொன்ன மாதிரி ஆண் சகீலா வேடங்கள் நடிச்சிருப்பார். அப்போ தொட்டப்பட்ட ரொட்டு மேலே முட்டை போராட்டா, அப்போ விஜயும் எம்ஜிஆர் ஒன்றும் கிடையாதுன்னு <clears throat> வச்சு உரிக்கிறார், உரி உரின்னு உரிக்கிறார். அது மாதிரி எம்ஜிஆர் படத்தில் பீடி சிகரெட்லாம் இருக்காது, அதெல்லாம் குடிக்கக்கூடாதுன்னு சொல்லுவார். ஆனால் இந்த ஆள் அண்டாவை கொண்டா சேஸ் அடிக்க அப்படின்னு பாட்டை போடுறாரு. இந்த ஆள் அந்த ஆள் ஒன்று, அதை விட உச்சகட்டமாக ஒன்று ஒப்பிட்டு அடித்தார் பாருங்க.
தலைவருக்கு 10 கோடி ரூபா கொடுத்துருக்காரு எம்ஜிஆர். அவர் எம்ஜிஆர் ஒரு மலையாளியாக இருந்தால் கூட 10 கோடி ரூபா கொடுத்தாரு. இந்த ஆள் வெறும் 500 ரூபா கொடுத்தான். இவர் தலைவரா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சரியான ஒரு செஞ்சு பக்கா மாஸ் கட்சியோட தலைவர், அது பக்கா மாஸ் கட்சி பக்கா மாஸ் கட்சி தலைவர்னு வச்சு ரவரவ வைக்கிற இந்த ஒப்பீடே வந்து வேற லெவலில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த முக்கியமான இந்த ஸ்டோரி சொன்னார். சிரஞ்சீவி 2009 கட்சி ஆரம்பித்தார். சிரஞ்சீவிக்கு வந்த கூட்டம் வந்து 10 லட்சம் பேர். ஒரு கடுகு அந்த கூட்டத்தில் போட்டால் கூட கீழே குனிஞ்சு பிறக்க முடியாது. அது எங்கே இருக்குன்னு அந்த அளவுக்கு கூட்டம் 10 லட்சம் பேர். 12% ஓட்டு வாங்கினார். அப்புறம் 18 எம்எல்ஏ ஆகினார். அப்படியே போய் காங்கிரஸில் வந்து சேர்ந்துட்டு back to boss is back அப்படிங்கிற மாதிரி திருப்பி சினிமா துறைக்கே போயிட்டாருன்னு அந்த இடத்துல அதை சொல்லிட்டு அடுத்து அடித்தார் பாருங்க. இந்த அண்ணன்கள் நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க, தவெக தற்கூரிகளே நீங்கள் கவலைப்படாதீங்க. இப்போ கடைசி செல்ஃபி, அதை கரெக்டாக சொன்னோம்னா கடைசி ஆடியோ லான்ச் சொல்லி கவலைப்படாதீங்க, கடைசி இந்த மாதிரி டான்ஸ் அப்படின்னு சொல்லி கவலைப்படாதீங்க, கடைசி செல்ஃபின்னு சொல்லி கவலைப்படாதீங்க. விஜய் 2026 திருப்பி நடிக்க வருவார், லியோ நடிக்க வருவார், நாங்கள் அவரை திருப்பி நடிக்க வைப்போம் அப்படின்னு சொல்லி அடிச்சார் பாருங்க. சரியான அடிப்பான். கவலைப்படாதீங்க, நாங்கள் திருப்பி அடிக்கிற அடியில் விஜய் ஓடி வந்துடுவார், திருப்பி சினிமாவில் நடிக்க வந்துடுவார், நீங்கள் கவலைப்படாதீங்க, கடைசி செல்ஃபி கடைசி ஆடியோ லான்ச் அப்படின்னு சொன்ன உடனே அங்கே ஏறுது பிபி ப்ரெஷரு அவங்களுக்கு, தவெக தற்கூரிகளுக்கு உச்ச கட்டமாக போகிறானுங்க. அவங்களால என்ன பண்ணணும்னே தெரில. இப்போ சபையாக வேற இருக்கிறோம், நம்ம ஏதாவது பண்ணால் நம்ம பேர் வேற கெட்டு போயிடும் அப்படின்னு அவனுங்க அப்படியே உட்காந்து முட்டி மோதிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து லியோ 2ல நடிப்பார் அப்படின்னு நாங்கள் செஞ்சு முடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே பாண்டே சொல்கிறாப்புல, பார்க்கலாம் 2020 தாவேக்காவா இல்லை நாம் தமிழரா யார் அதிக ஓட்டுவாங்களா அப்படின்னு சொல்லி பார்க்கலான்னு இவர் வந்து இடையில எடுத்து கொடுக்குறாரா. உடனே அண்ணன் சாட்டை வந்து சொன்னார், இப்போ 2022 26 நாம் தமிழர் கட்சியோட ஓட்டு குறைஞ்சிரும், தாவேக்காக்கு வந்து ஓட்டு போயிடும் அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்கிறாங்க. அப்படி பார்த்தா அதுக்கு வந்து ஒரு வரலாறு சொல்கிறார். 2020 நாம் தமிழர் கட்சியோட ஓட்டு எவ்வளோ? 36 லட்சம். 2020 நாடாளுமன்றத்தில். 2021 எவ்வளோ? அவன் 30 லட்சம். அப்போ 5 லட்சம் தான் விஜயோட ஓட்டா அப்படின்னு சொல்லி விஜய் அங்கேயும் ஒரு காரி துப்பிட்டார். எந்த பாயிண்ட்டுமே எடுக்க விட மாட்டேன். அதுக்கப்புறம் சாட்டை என்ன சொன்னார் பாருங்க, நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட்ட ஓட்டை வேற கட்சிக்கெல்லாம் அவன் போட மாட்டான், அந்த போட்டு போகாது. ஏன்னா நாம் தமிழர் கட்சிக்கு வர ஓட்டு தலைவர் தமிழ் தேசியம் சீமானு கருத்தியல் கொள்கை இருக்கவன், கொள்கை இருக்கவன் எதுக்குடா கொள்கை இல்லாத கூமுட்ட கட்சிக்கு போகிறான், நாம் தமிழர் கட்சி ஓட்டு ஒரு ஓட்டு கூட வந்து போகாதா அப்படின்னு சொல்லி அதையும் விட்டு விட்டு வெளுக்கிறாரு. அதுக்கப்புறம் இதுதான் முக்கியமான பாயிண்ட்டு, பக்கா மாஸ் கட்சியோட தலைவர் வந்து சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறாரு. எனக்காக தேட்டருக்கு நீங்கள் வந்தீங்க, உங்களுக்காக உங்கள் வீட்டில் ஒன்று, உங்கள் வீட்டுக்கு ஒன்றுனா நான் உங்கள் வீட்டுக்கே வருவேன், உங்களுக்கு ஒன்றா வீட்டுக்கே வருவேன்னு சொல்கிறாரு. அப்படி சொல்லிட்டு சொன்னார் பாருங்க இந்த 41 பேர். இதில் தான் அவங்க பீக்கில் டென்ஷன் ஆகி என்ன பட்டாலும் தெரியாமல் அப்படியோ கதறானுங்க, ஐயோ அம்மானு. ஏன் 41 பேர் இறந்தப்போ இல்லை வீட்டுக்கு வரேன்னாரு, ஏன் 41 பேர் இறந்தப்போ ஓடி போனார்? இந்த ஓடி போனாருங்கிற வார்த்தையை சோம்பேறி தலைவன் அப்படின்னு சொல்லி சொன்னார்ல, அதை ஒரு மாடுலேஷனாக வச்சு அடிச்சோன்னே அவங்க கதறு கதறுன்னு கதறானுங்க. இவர் தான் இது பண்ணாரா, எடுத்தேன் பார் ஓட்டம், போலீஸ் செயினில் கூட எடுக்கல, எடுத்தார். திருச்சியிலேருந்து சென்னைக்கு போனார், பட்டணமாக போனார்னு அவனுங்களால் சகிக்கவே முடியலை. சகிக்க முடியாத அளவுக்கு, அதாவது ஒருத்தனுடைய பேச்சுங்கிறது ஒரு ஒரு அப்படி ஒரு இது, அவனுக்கு என்ன பண்ணுனே தெரில ப்ரோ, அப்படி வந்து கதறானுங்க. அது மாதிரி அஜிதா இப்போ வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டு அவங்க வந்து இந்த மாதிரி இருக்கிறாங்க. அப்போ அங்கேயும் போகல, இவர் தான் உங்களுக்காக வந்து நிற்கிற தலைவரா அப்படின்ட்டு ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன்னு ஆரம்பிச்சாருங்க. அந்த கேள்வி கேட்டார்ல, இவனுங்களுக்கு உயிரே போயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது ஆடியோ லான்ச்சுக்கு எத்தனை மணிக்கு போகிறார்? ஒரு நாளைக்கு முன்னாடியே போயிட்டார். ஆனால் இங்கே அவர் 8 மணிக்கு வரேன்னு சொல்லிட்டு 12 மணிக்கு வரேன்னு சொல்லிட்டு கரூரில் அவர் வந்து நைட்டு 7 மணிக்கு போனாருன்னு சொன்ன உடனே கதறாங்க. இல்லை எங்கள் தலைவர் கரெக்டான டயத்துக்கு அவர் டேட்டு வாங்கின டைம் என்ன தெரியுமா, 3 to 7 correct time தான் வந்துட்டார் அப்படின்னு இந்த பாண்டையை வச்சு அவங்க கதறினானுங்க. சாட்டை பொய் சொல்கிற, சாட்டை பொய் சொல்கிற அப்படின்னு வச்சார் பாருங்க சாட்டை திருப்பி. அப்புறம் புஸ்ஸி ஆனந்த் 12 மணிக்கு வந்துடுவார் தலைவர் கரூருக்கு அப்படின்னு சொல்லி எதுக்கு சொன்னால் அந்த வீடியோ இருக்கு உனக்கு அனுப்பிச்சு விடவான்னு கேட்டார் பாருங்க. அது மாதிரி தலைமை அந்த இடத்துல தான் அந்த புஸ்ஸி ஆனந்த் சொன்னார் பாருங்க 12 மணிக்கு அப்படின்னா சாட்டை பொய் சொல்கிறாரு, சாட்டை இந்த தலைவன் கரெக்ட் டயத்துக்கு வந்துட்டார், சாட்டை நீ பொய் சொல்கிற சாட்டை. அப்புறம் ஏன்டா புஸ்ஸி ஆனந்த் 12 மணிக்குனாரு? உங்கள் தலைமை குறிப்பில் 12 மணின்னு இருக்குது, நீ 12 மணிக்கு சொன்னனால தான் 12 மணிலேருந்து மக்கள் 7 மணி வரை ஒன்றுக்கு போகாமல், அதே மாதிரி பாத்ரூம் போகாமல், தண்ணி குடிக்காமல் நின்று அந்த மயக்கத்தில் தான் கூட்ட நெரிசல்லையும் சேர்த்து இறந்துருக்காங்க அப்படின்னு வச்சு உரிச்சு எடுத்தார். அந்த இடத்துல அடுத்த கேள்வி கேட்டார் பாருங்க. அந்த 41 பேர் இறந்ததில் 11 பெண்களுடைய வயிற்றை இது பண்ணி பார்த்தா ஃபுல்லாக யூரின்னு மலமாக இருக்கும். ஏன்னா அவங்க கழிக்கிற அந்த ஒரே இடத்துல விஜய் பார்க்கணும் விஜய் பார்க்கணும், ஒன்றுக்கு கூட போகாமல் கர்மம் என்னடா அப்படின்னு வா அப்பா. அதுலேயும் ஒரு 4 வயசு பிள்ளைய பற்றியெல்லாம் பேசணுன்னே வெறுத்துட்டார். இவர் தான் மக்களுக்கான தலைவரானு போட்டு பொழந்து பொழந்து இதுக்கு மேலே சொல்லுவானுங்க, சாட்டை அதுக்கு போன கார்த்தியை கூட அனுப்புங்க, என்னோட கார்த்தியாவது ஓரளவுக்கு அடிப்பா வச்சு செய்கிறான் அப்படின்னு கும்பல்லாம் கதற கதற இருந்துச்சு. அது சரி இதெல்லாம் முடிச்சுட்டு நான் பார்த்தேன் சாட்டை என்ன இதோட பேசிட்டாரு. அப்புறம் டைம் முடிஞ்சிருச்சு, அவர் போய் உட்காண்டார். சரி இந்த தற்குறி சம்பத் வருவார், இந்த லயோலா மணி மாதிரியோ இந்த ராஜ்பவன் மாதிரியோ அந்த முஸ்தபா பா அபோ அபோ கத்துவார், சா சி சீமான் மக்களை புறக்கிறது அது மாதிரி கத்துவார். அந்த ஆள் எப்பயும் போல் அந்த விஜய் அரசியலுக்கு வருகிறார். அது வந்து முட்டுக்கள் மலர்கிறது, மாங்காக்கள் பெரிதாகிறது, அப்புறம் வாழைப்பழம் பழுக்கிறது, மாம்பழம் பழுக்கிறது, பலாப்பழம் பழுக்கிறது, கடல் நீர் ஓடுது, அந்த மாதிரி லூசுத்தனமாக பேசியிருக்காப்புல. அந்த ஆள் சாட்டை ஆல்ரெடி சொல்லியிருப்பாப்புல. அந்த ஆள் டிபேட்டுக்கெலாம் சரிப்பட்டு வரமாட்டாப்புல. பேச்சாளர் ஒரு மேடையை கொடுத்தீங்கன்னா வானம் பொழிகிறது பூமி பொழிகிறது அந்த டைலாக்கை பேசிக்கிட்டு அந்த சினிமா டைலாக் மாதிரி இந்த ஆள் ஒரு 10 டைலாக் பேசிக்கிட்டு உட்காந்துருப்போம், அவ்வளோதான் தெரியும் அப்படிங்கிற மாதிரி ஒன்றுமே பேசலை. ஒரே ஒன்று மட்டும் சொன்னார், காளியம்மாள் போயிட்டாங்க, கல்யாண சுந்தரம் ராஜீவ்காந்திலாம் போயிட்டாங்க, 1% ஒரு அவ்வளோதான். உங்கள் கொள்கை என்னடா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. திராவிடம் தமிழ் தேசியம் ஒன்று தான். ஏன்னா அதான் சொல்லிட்டாரே ஃபாதர் கால்டோல் சொல்லிட்டாரே. என்னடா சொன்னார் கால்டோலில்?
கால்டுவெல் சொல்லிட்டாரே, அதான் என்ன கால்டுவெல் யார் உங்கள் அப்பனா? இப்போ அதான் சாட்டை முன்னாடியே சொல்லியிருந்தாரு. இப்போ என்னை மதராசின்னு ஒருத்தன் கூப்பிட்றான், ஒருத்தன் பாண்டி, அதான்டா அடையாளம், நான் பேசுகிற மொழி தாண்டா அடையாளம் அப்படின்னு அதை செஞ்ச அவர் சொல்லியிருக்காரு. அடுத்து சொல்கிறாரு ரவீந்திரநாத் தாகூர் சொல்லியிருக்காரு. ரவீந்திரநாத் தாகூருங்கிறது யார்? அவன் தமிழனா? அவர் வடநாட்டுக்கார், அப்படி தான் சொல்லுவார். இந்த ஆள் தமிழனா கிடையாது. அப்புறம் பார்த்தா இந்த அவர் சொல்லிட்டார், இவர் சொல்லிட்டார், திராவிடன்னு சொல்லிட்டார். லூசு பேல லூசு தான், லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருக்குது. திராவிடம் அப்படிங்கிறது இல்லாத ஒரு குப்பை. 2000 இப்போது தமிழ் எத்தனை வருஷமாக இருக்குது, தமிழ் இலக்கியம் எத்தனை வருஷமாக இருக்குது? திருக்குறள்லேருந்து எடுத்துக்கோமே, தொல்காப்பியம்னா 4000 வருஷம் வரும். திருக்குறள் எடுத்துக்க 2000 வருஷம் சாலிடாக தமிழ் தமிழ் தமிழ்னு இருக்குது. திராவிடன்னு என்னையா இருக்குது? திராவிட யார் யா? திராவிட எந்த இடத்துல ஏதாவது ஒரு நூலில் தமிழ் வரலாறு எதுலேயுமே இல்லை. இவனுங்க அரசியல் பிழைப்புக்காக இந்த வடுக கும்பல் வந்துக்கிட்டு, இந்த பிரமலையார் கும்பல் வந்துக்கிட்டு திராவிட உருவாய், ஓ திராவிடம் தமிழ் தேசியம் ஒன்று ஓ கிழிச்சாங்க. அந்த ஆள் சொல்கிறான், திமுக மேடை வந்ததும் பெரியாரையும் அம்பேத்கரையும் என்னால் பேச முடியவில்லை, விஜய் கட்சியில் வந்தோடனே 1 கோடி இளைஞர்களுடன் பேச போகிறேன், நாங்கள் ஒரு பாப்பா 2026 ஒன்றுமில்லாமல் போகுது உன் கட்சி அப்படிங்கிறதா வெட்ட வெளிச்சமாயிருச்சு. அதை சாட்டை என்னுடைய பேச்சை போய் கேளுங்க, 2 மணி நேரம் கேளுங்களேன், அப்படி ஒரு ஃபயராக இருக்கும். முதல்ல இந்த கனகராஜ் பேசுகிறத கொஞ்சம் லைட்டாக டிஸ்கிரிப்ஷன் அதை வந்து ஒரு பேச்சாகவே மதிக்காதீங்க. கடைசியில் ராம சீனிவாசன் பேசுகிறாரு, அதை ஒரு பேச்சாக மதிக்காதீங்க. 2 பேர் இடையில பேசுனது மட்டும் கேளுங்க. அப்படி ஒரு ஸ்பீச் சாட்டை பேசுனது. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.